Hey hello guys, welcome to A&E Pictures YouTube channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம்னா, நம்ம சூர்யா சாரோட கங்குவா படத்தோட பப்ளிக் ரிவ்யூ தான் எடுக்க வந்திருக்கோம். 2 வருஷம் கழிச்சு சூர்யா சாரோட படம் வந்துட்டு தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. சூர்யா சாரோட ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காங்க. இது மொத்தமே 10 லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. 3D வேற. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பார்த்திருக்காங்க படத்தை, ரிவ்யூவும் சொல்லியிருக்காங்க. நானும் ஆடியன்ஸோட உட்காந்து படத்தை பார்த்தேன். எனக்கும் பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் எதுவும் ஸ்பாய்லர் பண்ண விரும்பல, ரிவ்யூ பாருங்க.
சாவிறங்குற மாதிரி மேலே இறங்கி அவன் அந்த மண்டையோட்ல ரத்தத்தை நிரப்பி அரத்திக்கு கொண்டு
ரிவ்யூ பாகுபலி அளவுக்கு இருக்கா?
ஓகே தான் ப்ரோ, பார்க்கலாம். பாகுபலி நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
ஓகே, நார்மலா இருக்கு.
2 வருஷம் கழிச்சு சூர்யாவோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி அவரோட ஆக்டிங் எப்படி இருக்கு? அந்த பீரியாடிக் டைம்லாம்
இல்ல ப்ரோ, நல்லா தான் பண்ணிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் எல்லாமே நல்லா பண்ணிருக்காங்க, நல்லா தான் இருக்கு.
டேரக்டர் சிவா கிட்ட இருந்து இதை எதிர்பார்த்தீங்களா? விசுவாசம் அது.
இல்ல, சிவா கிட்ட இருந்து கொஞ்சம் புதுசா தான் இருக்கு.
படமா ஒரு பரவாயில்ல, இன்னும் ஃபுல்லாக பார்க்கலாம்.
நீங்க சூர்யா ஃபேனா?
நான் சூர்யா ஃபேன் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் சூர்யா ஃபேன்.
சார், 2 வருஷம் கழிச்சு சூர்யா படம் வந்துட்டு தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லா படமே ஓடிடி தான். இப்போ தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வேற.
ஓரளவு நல்லா தான் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தா தெரியும். ஃபர்ஸ்ட்டு வந்து ஓரளவு ஓகே. சயின்ஸும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நான் சொல்லுவேன்.
பத்தென்ற சொட்டு சொட்டுறதுக்குள்ள கங்குவா இங்க வரணும்.
இப்போ படம் வந்துட்டு பாகுபலி ரேஞ்சுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. 1000 கோடி வசூல் அடிக்கும் அப்படின்னாங்க.
இவ்வளோலாம் அடிக்காதது, நார்மலாக தான் பார்ப்போம் அப்படின்னு பார்ப்போம்.
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் வச்சு First half okay.
Okay, நான் இப்போ பீரியாடிக் டைம்லலாம் நல்லா நிறைய எடுத்திருக்காங்க. அது சூர்யாவோட கெட்டப்பு, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் எப்படி இருக்கு பாக்க?
ஓகே, பார்க்க நல்லா இருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கு, பார்க்க நல்லா டிஃப்ரெண்டாக இருக்கு. என்ன தீபாவளி டைம் வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் வசூல் எடுத்திருக்கோம்.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பராக இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
3D நல்லா இருக்கு.
நீங்க சூர்யா ஃபேனா?
சூர்யா ஃபேன் ப்ரோ, தீவிர சூர்யா ஃபேன்.
2 வருஷம் கழிச்சு தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாமே ஓடிடி தான்.
Worth bro,
அது பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனாலும் இந்த படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ்
நல்லா இருக்கு ப்ரோ, ஒர்த்தா இருக்கு ப்ரோ. 3D ஏத்த படம் ப்ரோ,
இப்போ 2 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு இது தரமான கம்பேக்.
தரமா இருக்கு ப்ரோ.
சரி ப்ரோ, இப்போ கதை வந்துட்டு எப்படி போகுது? பாகுபலி அளவுக்கு இருக்குன்னு சொன்னாங்க.
இதுல பாகுபலி கம்பேர் பண்ணக்கூடாது ப்ரோ.
ஓகே, அது தனின்னு சொல்லுவாங்க.
உன் ரத்தமும் என் ரத்தமும்.
இது வரையும் படம் நல்லா போயிட்டு இருக்கு. என்ன கதை கொஞ்சம் புரியாம இருக்கு. இன்டர்வலுக்கு அப்புறம் தான் புரியும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். போய் பார்த்துட்டு முழு கதையை வெளியில வந்துட்டு நீங்க என்கிட்ட கேளு, நான் சொல்றேன். ஏன்னா நான் நல்லா ரிவ்யூ கொடுக்குற ஆளு.
நான் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன்.
ஏன்னா இப்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு பாகுபலி ரேஞ்சுக்கு இந்த படத்தை வந்துட்டு புஷ் பண்ணாங்க. தெலுங்குல வந்துட்டு பாகுபலினா தமிழுக்கு இது கங்குவா.
எப்பா பாகுபலி அல்ட்டியா அல்ட்டி பேன் இண்டியா மூவி பாகுபலிங்கிறது
இப்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப் வச்சு நீங்க என்ன சொல்ல வரீங்க? பாகுபலி ரேஞ்சுக்கு இருக்கா?
இல்ல, அந்த ஒரு ரேஞ்சுக்கு இல்லை. அந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்களே தவிர கதைக்கரு வந்து அந்த மாதிரி நகரவே இல்லை.
கான்செப்ட் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இருக்கா இல்ல புதுசா இருக்கா?
கான்செப்ட் நல்ல கதை தான்.
காட்டு புலிக்கூட்டம் ஒன்னா உருமிச்சுன்னா அடிவான இடி தர இறங்குச்சுன்னா
இப்ப சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா 2 வருஷம் கழிச்சு இந்த படம் வந்துட்டு தேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு சூர்யாவோட படம். இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன எல்லா படமுமே ஓடிடி தான் ரிலீஸ் ஆனிச்சு. சூரரை போற்றா இருக்கட்டும், ஜெய்பீமா இருக்கட்டும், எல்லாமே ஓடிடி தான். இப்போ வந்துட்டு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லா ஃபேன்ஸுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
1000 கோடி அடிக்கணும்.
1000 கோடி அடிக்கணும்னா நம்ம வந்து இப்போ வந்து தேட்டருக்கு விடக்கூடாது, ஓடிடில விடக்கூடாது. நல்லா ஓடணும், நல்லா ஓடினா தான் விட முடியும், அவ்வளவுதான்.
தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிருக்கலாமா இல்ல தள்ளி ரிலீஸ் பண்ணது நல்லதுதான்? இது தனியா சோலோவா ரிலீஸ்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், மக்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கும். அந்த மாதிரி அவசரப்பட்டு ரிலீஸ் பண்ணிட்டா இப்ப எத்தனை கோடி அடிக்குன்னா அது
இல்லனா வேற ஏதாச்சும் ஒரு படத்தோட போட்டி போட்டு ரிலீஸ் பண்ணாம இப்ப சோலோவா ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
அப்போலாம் வந்து ரஜினி படத்தோட போட்டி போட்டு தான் இது செஞ்சிருக்காங்க சூர்யா ஃபேன்ஸ் இந்த மாதிரி. அதனால சரி இப்ப தனியா விட்டுருக்காங்க, என்னன்னு தெரியல.
இது நல்லதா கெட்டதா?
நல்லதுதான், ஆனா வசூல் அடிக்குமா என்று ஆடியன்ஸுக்கு தான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா சூர்யா ஃபேன்ஸ் அதுதான் எதிர்பார்க்கிறா.
நீங்க ஃபேனா?
வசூல் சூர்யாவும் பிடிக்கும், தளபதியும் பிடிக்கும்.
சூர்யா ஃபேனா?
அது ஏன்னா லியோ ஏற்கனவே 675 கோடி அடிச்சிச்சு, இது எத்தனை கோடி அடிக்கணும் ஆடியன்ஸுக்கு தான் தெரியணும்.
எதிர்கொள்வோம், எதிரி கொள்வோம்.
படம் வந்து நல்லா தான் இருக்கு. படமெல்லாம் ஒன்றும் இது இல்லை. என்ன இது அந்த பாகுபலி இந்த மாதிரி எடுத்திருந்தாருன்னா கொஞ்சம் பணம் செலவு பண்ணி படம் ஓவர் ஹிட் ஆயிருக்கும். படமெல்லாம் ஒன்றும் குறையெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு படம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்ப நல்லா இருக்கு.
படம் வந்து நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. படமெல்லாம் எந்த இதுவும் இல்லை. என்ன இந்த திருடிங்க ஒரு மாதிரியா இருக்கு,
பாக்குறதுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கா இல்ல பிடிக்கலையா?
இல்லை ஒரு பிடிக்கல.
3D வந்துட்டு பிடிக்கல, நார்மலாவே விட்டுருக்காங்க.
அது ஒத்திக்கு தான்.
அதாவது சிவா கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. என்ன அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த 3D மூலமா காட்டியிருக்காரு. புரியுதா இல்லையா? ஆனா 3D quality எல்லாம் செம்மையா இருந்துச்சு. அந்த எல்லாருக்குமே கிளாஸஸ் கொடுத்து முன்னாடி அந்த விஷுவல்ட்டும் கரெக்டா வந்து மாதிரி நல்ல கிளாஸ், நல்ல ஒர்க்.
தியேட்டர் ரோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல கிளாஸ் தான். தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்த்து.
ஓகே.
ஒரே ஒரு காரணம் தான், கங்கா.
நல்லா இருக்கு. பிடிச்ச சூர்யா ஃபேனா நீங்க?
இல்லை இல்லை
இல்ல இல்ல, காமனா பொதுவான ஆடியன்ஸ்.
நல்லா இருக்கு படம்.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. சிறுத்தை சிவா ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணிருக்காரு.
நல்லா ஒர்த்தா. நீங்க சூர்யா ஃபேனா?
ஆமா ப்ரோ,
ஓகே ப்ரோ, 2 வருஷம் கழிச்சு இப்போ தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்க ஒரு ஃபேன் பாயா உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப இதா இருக்கு ப்ரோ, பெருமையா இருக்கு. சிறுத்தை சிவா ரொம்ப இதா பண்ணிருக்காப்ல, டிஃப்ரெண்டா.
அவர்கிட்ட இருந்து இது எதிர்பார்த்தீங்களா? இது விஸ்வாசம், அண்ணாத்த அந்த மாதிரி படத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு, இந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்தீங்களா அவருக்கு?
அதோட நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ அந்த படம்.
2.5 வருஷம் கழிச்சு வந்து சூர்யா சூப்பரான ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்கு, செகண்ட் ஹாஃப் பார்க்கலாம்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த படம் பெஸ்ட்.
தமிழுக்கு கங்குவான்னு 1000 கோடி அடிக்குமா
1000 கோடி அடிக்கிறத விட சூர்யா நினைச்சு அடிப்பாரு.
படம்? ரிவ்யூ எப்படி இருந்துச்சு?
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே ப்ரோ, தரமா இருக்கு. 2 வருஷம் கழிச்சு வந்ததுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டு. சூர்யா ஃபேன்ஸு, சூர்யா ஃபேன் தான்.
நீங்க சூர்யா ஃபேனா? ஓகே.
ஆமா, தரமா இருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிச்சிருக்கு.
அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி இவ்வளோ இருக்கு? இப்போ பீரியாடிக் டைம்ல ஒன்று காட்டியிருக்காங்க, ஃபியூச்சரிக் டைம்ல ஒன்று 2024 ஒன்று காட்டியிருக்காங்க.
அதை வந்து கரெக்டாக கொண்டு போயிருக்காங்க. அதனால தான் இப்போ first half okay. First half Okay okay,
கதை உங்களுக்கு புரியுதா? 1000 கோடி அடிக்குமா? ஒரு ஃபேன் பாயா நீங்க சொல்லுங்க, 1000 கோடி அடிக்கும் இல்ல?
கன்ஃபார்மாக அடிக்கும், கன்ஃபார்மாக அடிக்கும்.
எல்லா ப்ரொமோஷன்லயும் வந்துட்டு 1000 கோடி அடிச்சிரும், 2000 கோடி அடிச்சிரும்.
தல இல்லை தல, இதுல கொஞ்சம் படம் 350 கோடி பட்ஜெட் போட்டு பண்ணியிருக்க, அந்த அளவுக்கு உருத்தா வச்சிருக்கா சீன். என்ன செகண்ட் ஹாஃப்லாம் தரமா இருக்கும்.
படம் ரிலீஸ்.
செகண்ட் ஹாஃப் இதோட ஃபர்ஸ்ட் ஹாஃபோட இந்த செகண்ட் ஹாஃப் பாட்டு ஐயா படத்துல வந்து என்ன நிறைய சீக்வன்ஸ் இருக்கியா, யாரும் தெரியாது.
இப்ப பார்ட் 2 வேற சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு பார்ட் 2 வேற இருக்கு. இது
என்ன செகண்ட் ஹாஃப் தான் என்ன மேட்டரே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் தான் மேட்டரே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த நான் எதிர்பார்த்த சீன் வரல, செகண்ட் ஹாஃப்ல வச்சிருக்காங்க.
சரி ப்ரோ, இப்போ ப்ரொமோஷன்ல நிறைய பேர் வந்து சூர்யாவோட தம்பி இருக்கார்ல கார்த்தி சார், அவர் வந்துட்டு கேமியோ கொடுப்பாருன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா, கேமியா கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்குங்க கேமியா.
கண்டிப்பா வரும்னு நினைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்திருக்கா?
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இல்ல, செகண்ட் ஹாஃப்ல கண்டிப்பா வரும்.
வில்லன் எப்படி இருக்காரு?
புரியல.
சூர்யாவுக்கு ஆப்போசிட்டா ஒரு வில்லன் இருக்காருல்ல, அரித்தின்னு ஒரு டிவியில, அந்த வில்லன் வந்துட்டு எப்படி இருக்காரு?
ஆமா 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 ஆமா.
சூர்யாவுக்கு ஈக்குவலா அவர் தரமா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரா?
இல்ல, வில்லன் வந்து கரெக்டா சூஸ் பண்ணிருக்காங்க. சூர்யாவுக்கு ஏத்த உடம்புக்கு அவருக்கும் ஏத்த உடம்பு கரெக்டா இருக்கு. கரெக்டான பாடி கண்டிஷன் அதெல்லாம் கரெக்டா இருக்கு.
கதை உங்களுக்கு புரியுது?
ஓகே தான், ஓகே தான்.
அறுபத்தி என் சிரம் மண்ணுருண்டாலும் உருளும், முன் நெற்றியும் முழங்காலும் மண் தொடா மண்டிடா.
பேக் போட்டிருக்காப்புல, ஆனா உடம்பு கொஞ்சம் ஏத்திருக்காப்புல. அந்த சிட்டில உள்ள இதுவும் ஓகே தான், தரமா இருக்கு.
அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதானா? அந்த பிளாஷ்பேக் சீக்வன்ஸுக்கும் இப்ப
இல்ல இல்ல, அதுக்கு இதுக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியல. அப்படி கொடுத்துருக்கா கெட்டப். கெட்டப்லாம் புதுசா இருக்கு. ஆனா பாகுபலி இதையும் கண்டு இது பண்ணக்கூடாது. அது வேற கதை, இது வேற கதை.
சரி, 1000
கண்டிப்பா நான் 1000 கோடி அடிக்கும் ப்ரோ.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, செம்ம ஒர்த்தாக இருக்கு.
படம் நீங்க சூர்யா ஃபேனா?
சூர்யா ஃபேன்
சூர்யா ஃபேனு 2 வருஷம் கழிச்சு தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு ஒரு ஃபேன் பாயா அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு படம், சூப்பராக இருக்கு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
பாகுபலி அளவுக்கு இருக்கா? நான் தெலுங்குல வந்து பாகுபலி, தமிழ்ல கங்குவான்னு சொன்னாங்க.
அந்த அளவு ஓரளவு நல்லா ஒர்த்தாக இருக்கு.
இப்போ சூர்யாவுக்கு ஈக்குவலான வில்லனா ப்ரோ இப்போ போட்டிருக்காங்கல்ல, வில்லன் ஒரு கேஸ்ட் பண்ணிருக்காங்க. வில்லன் வந்துட்டு சூர்யாவுக்கு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸ், அவர் ஈக்குவலான வில்லன் தான், ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க?
சூப்பரா.
படம் நல்லா தான் இருக்கு.
சூர்யா ஃபேனா நீங்க?
ஆ, சூர்யா படம்
2 வருஷம் கழிச்சு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா தான் இருக்கு.
இதுக்கு முன்னாடி ஓடிடில தான் நிறைய படம் ரிலீஸ் ஆனிச்சு, சூரரைப் போற்று, ஜெய்பீமே எல்லாமே.
ஆ ஆமா,
அது வந்துட்டு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டு மிஸ் பண்ணாங்க.
அதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணோம், ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். இப்போ நல்லா இருக்கு.
இப்போ உங்களுக்கு இது வந்துட்டு இது போதும்பா எனக்கு அப்படிங்கிற. இப்போ 1000 கோடி அடிக்குமா?
ஆ, அடிக்கும்.
அடிக்கும் கண்டிப்பா. தெலுங்குல பாகுபலி, தமிழ்ல கங்குவான்னு சொன்னாங்க. அது வந்துட்டு ஓகேவா இருக்கா?
ஓகே தான்,
இல்ல பாகுபலியோட கம்பேர் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
கம்பேர் பண்ணலாம் வேணாம்.
நம்ம 3D experience எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பர், நல்லா இருக்கு. 3D சூப்பரா இருக்கு, வேற செம்மையா இருக்கு.
இந்த படம் பார்ட் 2க்கு வெயிட்டிங்ல இருக்கீங்களா? கார்த்தி சார் வில்லனா காட்டியிருக்காங்க, அவர் கெட்டப்ல எப்படி இருக்கு?
ஆமா, பார்த்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அவர் பயங்கரமா இருக்கு, நல்லா இருக்கு.
விருந்தருந்த வாரீரோ.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் எப்படிலாம் இருக்கு? கார்த்தி சார் வில்லனிசம் எப்படி இருக்கு?
நிஜமா எதிர்பார்க்காத ஒரு படம்டா அது. நான் நிஜமா அந்த டேரக்டர் கட்ட அப்படி இப்படி ஏதோ சொல்லுவாங்கல்ல, நிஜமா ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஆனா படம் பேர் காக்காவான்னு வச்சுட்டாங்க, அந்த மாதிரி வைக்க கூடாது.
அது கங்குவானா?
கங்குவா அது மாதிரி வச்சுட்டாங்க, அது தப்பா இல்லை.
கங்குவா. கார்த்தி சார் வில்லனிசம் எப்படி இருக்கு?
அப்பதான் நான் தூங்கிட்டு இருந்தேனே, அப்ப நான் எப்படி கவனிக்க முடியும்?
படம் சூப்பரா இருந்துச்சு. கார்த்தி நல்லா நடிச்சிருக்காரு வில்லன் கெட்டப்ல. பார்ட் 2 எதிர்பார்க்கிறோம்.
அவர் வில்லனிசம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. ஆனா இதுலயும் இந்த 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 காலத்துலயும் சூப்பரா இருக்கு. நல்லா நடிச்சிருக்காரு கார்த்தி சாரு. திரும்பியும் நல்லா நடிக்கணும். திரும்பியும் சூர்யா வசூல் அதிகரிக்கணும். இந்த அமேசான் பிரைம், இந்த ஓடிடி அந்த மாதிரி தேட்டர் பிரிண்ட் விடக்கூடாது. ஃபுல்லா நல்லா ஓடி முடிச்ச 1000 கோடி 700 கோடி நல்லா தொடணும். சூர்யா ரசிகர்களுக்கும் எங்களுக்கும் நல்லா பெருமை கிடைக்கும். தமிழ் சினிமாவுக்கு பெருமை கிடைக்கும். அவ்வளவுதான். சூப்பரா இருக்கு படம். என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோட, இல்ல தனியா வந்து கூட பார்க்கலாம். சூப்பரா இருக்கு படம்.
அது எல்லாத்தையும் விட புரியாத மர்மம்.
நல்லா இருக்கு. ஆமா, இவன் சூர்யா ஃபேனு.
ரெண்டு பேருமே பிடிச்சிருந்துச்சா?
நல்லா இருக்கு.
பார்ட் 2க்கு வெயிட் பண்றீங்களா? கார்த்தி சார் எப்படி நடிச்சிருந்தாரு? கடைசியில வந்திருந்தாரு.
எங்க
பிடிச்சிருந்துச்சு.
நல்லா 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 இருக்கு.
நல்லா படம் எப்படி?
படம் அருமையா இருந்துச்சு.
படம் ரிவ்யூ நல்லா இருந்துச்சா?
நல்லா இருக்கு.
பார்ட் 2க்கு வெயிட் பண்றாப்புல லீட் கொடுத்துருக்காங்களா?
நல்லா இருக்கு.
பாப்பா படம் பிடிச்சிருந்துச்சா உனக்கு?
பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
பார்ட் 2க்கு வெயிட் பண்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா.
நான் படம் எப்படி இருக்கு?
படம்
நம்ம வாழ்ற இந்த தீவுக்குள்ள எத்தனையோ மர்மங்க கொட்டி கிடக்குது.
ஒர்த்தா பண்ணியிருக்கா, தரமா இருக்கு. 2 வருஷத்துக்கு
சிவா கிட்ட இருந்து இப்படி ஒரு கிளைமேக்ஸ் எதிர்பார்த்தீங்களா?
பார்ட் 2 தான் ப்ரோ படமே. பார்ட் 2ல தான் இருக்கு.
கார்த்தி சார் வில்லனிசம் எப்படி இருக்கு? ஒரு 5 நிமிஷம்.
ஐயோ அப்பா, 5 நிமிஷம் தான் வந்தாரு. அதுல விக்ரம் படத்துல எப்படி ரோலெக்ஸ் வந்தாரோ அதோட டபுள் மடங்கா காட்டியிருக்காரு. கெட்டப் தரமா இருக்கு. கெட்டப் தரமா இருக்கு. தரமா கொடுத்துருக்கா அப்படி சிவா.
3D
Part 2 waiting. 3D okay bro, தரமா பண்ணிருக்கா.
இது 1000 கூட கன்ஃபார்ம் ஆகும்.
கண்டிப்பா அடிக்கும் ப்ரோ. பாய் பாட்டு சொல்ல வேணாம் ப்ரோ. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மோதிரம் மாதிரினா அது கண்டிப்பா அடிக்கும் ப்ரோ.
ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் இந்த படத்தை தியேட்டர்ல வந்து தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க. 3D experience சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.